அந்த வாங்குவோம். ஓகே, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். ஊருக்கு வெளிக்கிறேன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் ஒன்று தான் இருக்கும். போன வெக்கேஷனுக்கு வந்து மாமா எல்லாரும் வந்து சித்தப்பா எல்லாரும் வந்து ஊருக்கு வந்து இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம்னு சொல்லியிருக்க அவைக்கு ஒரு கவலை ஒன்று இருக்கும். நாங்களும் ஊருக்கு போகணும்னு சொல்லி ஒரு கவலை ஒன்று இருக்கும். ஆளெல்லாம் ஊருக்கு வந்து பீச்சுக்கெல்லாம் வந்து நல்ல பெம்பல் அடித்து போட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வருஷம் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அதுக்கு
Stefia, go.
அப்போ என்ன மாதிரி யுவராஜ் வாரீங்க தானே?
வரீங்களா?
ஸ்ரீலங்காண்டா யாருக்கு பிடிக்காது? அங்கே போனால் இப்போ இங்கே வேற மேடம்.
போய் இருந்துருவோம்.
ஆ?
அங்கே இருப்போமா?
அங்கேயே இருக்கலாம். உண்மையிலே நல்ல லைஃப் அங்கே.
Look, card factory. Oh, I wish I could help
hello.
Hello.
என்ன தர்றீங்க? இதில் ஒரு பெலட் ஒன்று வச்சிருந்தவன் காண இல்லையா?
இது 5 ரூபா 95.
கிளப் கார்டு அது?
கிளப் கார்டு சின்ன கார்டு ஒன்று டெஸ்கோ கார்டு கொடுத்துருக்கோம்.
ஆ.
அதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
சொன்னால் அந்த சாக்லேட்டு கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்க வேண்டி இருக்குது. அதுக்கு நாங்கள் ஒரு கடைக்கு கொண்டு வந்து வந்திருக்கோம். ஆளோட வந்திருக்கோம். இவ தான் என்னோட குட்டி தங்கச்சி ஸ்டெபியா.
இந்த இருக்கு.
இப்படியே அவை எல்லாம் சாக்லேட்டுகள் வாங்கினா நாங்கள் நடைய கட்டுவோம்.
Yes.
டிலானே ஆளுதவ.
Because he wants to come too.
Oh.
£1.70.
70 pence என்னது?
Oh, this is looking at the plant.
How much?
27 pounds. 27 pounds. Come on, it's just look at this.
How much?
£1.50.
Cheap, huh?
Oh, this one looks like it. Oh, donuts. Where is that? I know.
அம்மா அவங்க போனால் தான் இந்த பிரச்சனை. அது போகிறதுக்கு பாருங்க, பார்த்தா நீங்கள் வாங்க.
கொண்ட காரை கொண்டே ஒரு இடத்துல விட்டுட்டு
Yeah.
நாளைக்கு ஸ்கூலா சத்யாக்கு?
யார் போகிறது இல்லைன்னா
அது சத்யாக்கு.
என்ன
அது டோரிட்டோஸ்.
அது நல்லா எத்தனை நிற்குது?
30 சரி,
சரியா?
எல்லாம் 30.
பாஸ்.
What about this?
இவரை முன்னுக்கு தள்ளும், சரியா? முன்னுக்கு வேற விட்டா அடுத்த கூடின குறையாத கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போய்
வரும்போது
சரியாக தான் எழுதி விட்டுருக்கீங்க.
இருக்க பார்த்தா ரைட்.
32 கிலோ
32.
ஓ 32
இது 32.
Hello, you have power today.
இது அங்கால விடுவோம். இவர்
Are you taking care of Pao?
32 2 Kilo தான், நோ ப்ராப்ளம். சரியா? அடுத்த இது
I want to see Pao. Stop that. Stop it. No, no, no. No. No.
என்ன சொல்லுங்க?
வடியா பேர் இது தாங்க. எத்தனை? 25 பேர் இது.
Sorry, you didn't answer me. Oh, how are you strong, Papa?
ம் 31
அது இதுவா அவர் என்ன சிஸ்டர், நான் அவரை சிஸ்டர்.
You're
kilo கூட
வந்தாவா போனா போ.
லூடு சைக்கிள் தானே சுத்தலாம் இல்லை இது.
ம்.
Okay done.
இன்றைக்கு காலம் வந்து விடிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். லண்டனை விட்டுட்டு வெளிக்கிட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இங்கே ஊரில் என்று சொன்னால் நாங்கள் கனவேருக்கு போய் பயணங்கள் எல்லாம் சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு வந்து கிணறு ஆட்கள் எல்லாம் இல்லை. எங்களுக்கு வந்து சித்தப்பா மட்டும்தான் இங்கே இருக்கு. நாங்கள் போய் சித்தப்பா விட்டு போயிட்டு தங்கச்சி ஆக்கள் எல்லாம் நிற்கிறோம், சித்தி ஆக்கள் எல்லாம் நிற்கிறோம். இப்போ அவைக்கு போய் பயணத்தை சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளிக்கிறது தான். அங்கே தான் இப்போ நாங்கள் போகிறோம். ஆமாம், வா, வரட்டும் வரட்டும் வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சித்தப்பா கிட்ட வந்து நிற்கிறோம். சித்தப்பாக்களுக்கு வந்து எல்லாம் பயணம் எல்லாம் வெளிக்கிற போகிறோம் வந்து நாங்கள் வந்த லீவ் வந்து முடிஞ்சுது, வெக்கேஷன் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் இனி வெளிக்கிறதுக்கு வந்து இப்போ சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். இவர் தான் உங்களுக்கு வேறு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களோட சேனலில் வந்து பிரபலமான ஒரு ஆள்.
நீங்கள் என்ன 24 மணி நேரத்தில் நீங்கள் ஆக்களை நீங்கள் நேராக காணலாம்.
இந்த இது கிட்டடி பாதையை ஆளுக்கு காட்டி விடுங்க.
இது ஆளுக்கு தெரியும் இப்போ ரூட்டு, ஜனவுக்கு தெரியும் இப்போ ரூட்டு.
சுற்றி வந்து நாங்கள் இருக்கிற.
நாங்கள் இங்கேருந்து பழிக்கிறோம், சித்தப்பா வீட்டிலேருந்து நாங்கள் இப்போ பழிக்கிறோம்.
ஓகே,
ஒரு ஏன்னா இப்போ ரோட்டை பிடிக்கிறோம்டா கேமரா. சரி, நாங்கள் இங்கேருந்து இப்போ பழிக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் இப்போ ஜனுவா கண்டு விட்டு நாங்கள் போகிறோம்.
Bye, parents.
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஸ்ரீலங்கா என்றாலே ஒரு சந்தோஷம்தான், இல்லையாண்டு இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான ஒரு பிறந்த இடங்கள். அடுத்தது அங்கே போகிறோன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நம்ம உறவுகள் அங்கே வரையினோம். எல்லாருமே வடிவாக கவனிச்சு விடுங்க வாக்களை, சரியா?
மறக்கக்கூடாது,
மறக்கக்கூடாது. அது திரும்பி திரும்பி அங்கே வர்ற மாதிரி இருக்கணும் கவனிப்புகள்.
அப்படிதான் கவனிப்புகளும். எங்கெந்த இடத்துக்கு போகிறோண்டா அப்படி ஒரு சந்தோஷம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கோ, ஆக்கள் வெரி சூன் coming there.
School. I have school. Why do you want me to bring me? You want to steal me?
இந்த அப்பா அவன் வந்த அப்புறம் கதவை போட்டு இந்த
இதெல்லாம்
இங்கே தம்பி யோகராசா வந்தாச்சு.
ஓகே, நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டோட பார்க்கிங், பெரிய பார்க்கிங் தான். நாங்கள் இப்போ உள்ளே வந்து போக போகிறோம். இதை விட வந்து பெரிய ஏர்போர்ட்டில் வந்து கிடக்கு. ஆனால் இது வந்து
இதை விட ஏர்போர்ட் பெருசுடா கேட்டு.
இது வந்து ஒரு சின்ன சின்ன ஏர்போர்ட் வந்து சின்ன ஏர்போர்ட் தான், ஆனால் கொஞ்சம் பெருசு தான். சரி, ஓகே, நாங்கள்
இல்லை, இது பெருசு தான். ஆனால் எங்களுக்கு கிட்டாண்டபடியாக சின்ன நடுதோணும்.
அதான் ஏன்னு சொன்னால் எங்கள் இடத்துல இருந்து ஒரு 20 நிமிஷத்தில் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து வரலாம்.
ஓ,
அதால் அண்ணன் அப்படி சொன்னான். இனி என்ன, நாங்கள் உள்ளே இருக்கா காட்டுறோம், உள்ளே போய்க்கலையும் காட்டுறோம்.
ஓகே, எங்களுக்கு 20 நிமிஷம்.
அதில் பாருங்க, பிள்ளைங்கள் எல்லாம் நிற்கிது. ஏர்போர்ட் ஒன்றா பிள்ளைங்கள் நிற்கும் தானே.
நான் வச்சுட்டு போகிறேன். சொல்லிட்டு போனா நல்லது.
சொல்லிட்டு போவோம். இந்த ஓட்டங்களுக்கு போகிறேன்.
ட்ராலி எடுக்கலாம்.
அதில்
அதில் நீங்கள் அந்த கார்ட் போட்டு தான் எடுக்கலாம்.
ஓ, நாங்கள் அதில்
தெரிஞ்ச சிஸ்டம் அந்த பே பண்ண பிறகு அந்த க்ரீன் லைன் ரெண்டு லேன் இருக்குது.
நாங்கள் இப்போ போர்டிங் பாஸுக்கு வந்து நிற்கிறோம்.
எல்லாத்தையும்
என்ன சம்பவம்னு சொன்னால் காரங்கள் கொஞ்சம் கூட போல தான் கிடக்கு. அதால் தான் யோசிக்கிறோம், பார்ப்போம். எல்லா இதுவுமே வெளிச்சோடி போய் கிடக்கு.
ஏன்னா ஏன்னு ஏன் ஜக்கெட்டை போட்டுருக்காங்க அவருக்கு எனக்கு ஜாலியாக
எனக்கு குளிரவே இல்லை. குளிருதோ?
எனக்கு நார்மலா
புரியுது.
எனக்கு வெக்கையாக கிடக்கு.
இல்லை, இப்போ ஓகே. அங்கால எங்களுக்கு வைக்கதானே அவருக்கு அங்கே போட்டு.
கடைகள் எந்த நம்பரை போகிறோம்?
இப்போ நாங்கள் வந்தது வந்து எங்களுக்கு வந்து வெயிட் வந்து கூட, எத்தனை கிலோ கூடன்னு சொன்னால் 18 கிலோ வந்து கூட, 18 கிலோ கூட 150 பவுண்ட்ஸ் ஏதோ கட்டுறதுக்கு. நாங்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் தெரியும் தானே, அதுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்து ஹேண்ட் லக்கேஜில் வச்சு ஒரு மாதிரி வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து போர்டிங் பாஸ் எடுத்து வந்து வந்துட்டோம். அடுத்த இடம் வந்து உள்ளே வந்து போக போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் இந்த இதால் தான் போக வேணுமா, போவோம்.
இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமினி தூக்கி தோல்லாம் அடிச்சு கொண்டு போகணும். பின்னால் போட்டிருக்கு பாருங்க, ட்ரோலி வந்து கொண்டு போயிடலாம் வாங்கோ. அதில் கிடக்கிறத தூக்கி கொண்டு வலிக்கிட்டோம்டா. நாங்கள் அந்த போர்டிங் பாஸ் எல்லாம் செக் பண்ணி உள்ளே வந்து வந்தாச்சு. வான எல்லாரும் வந்து இருக்கணும். என்னென்ன இருக்குன்னு அப்படியே இருக்கா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு போனால் ஓகே. சுற்றி பார்க்கலாம் போகலாம். கிடக்கு எனக்கு இடம் இருக்குது.
Look, it's coming.
okay, வலிக்கிறதுக்கு ready.
Watch. Is Harvey going to go in there? Are we going to plane? He's landing that one, isn't he?
Okay, ஒரு மாதிரி எல்லாம் தாண்டி கொண்டு வந்தாச்சு. இனிமேல் இந்த ஜன்னலால் பார்த்தா அங்கால வழியில் நிற்கிற ஃப்ளைட் எல்லாமே வந்து தெரியுது. நாங்கள் வந்து ஊருக்கு வந்து போவோம். காணும் லண்டனில் இருந்தது காணும். ஸ்ரீலங்காவில் போய் இருப்போம். வந்தாச்சு. அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் ஃப்ளைட்டுக்கு தான் இது போகணும். என்ன தூரம் நடந்து. ஹலோ,
Hello, welcome on board. Have a nice flight. Thank you. Hello, welcome on board. Are you okay?
நாங்கள் இப்போ வந்து இருக்கிறது வந்து செட்டை பக்கம் தான் இருக்கோம். இதுலேருந்து பார்க்க உங்களுக்கு சட்டையை தான் வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம் எப்படி எலும்பேக்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. இந்த பக்கம் ஜன்னல் கடை தான் அப்படியோ கிடச்சிட்டு இந்த சீட்டில் வந்து ஆட்கள் இல்லாதபடியாக நாங்கள் வந்து ஜன்னல் துறையில் வந்து இருக்கிறோம். இப்போ அப்போ இதுதான் வந்து செட்டை இந்த பக்கம் இருக்குது.
Sayın yolcularımız, Türk Hava Yolları uçuşumuz sırasında emniyet kuralları.
வெளிக்கு கொண்டு வைக்கணும்.
ஓடி கொடுக்குறான் போல. எடுத்துட்டான், ரெடியான எடுத்துட்டான். யுவராஜ் இந்தா. நல்லா இருக்குது. இதுதான் சாப்பாடு. என்ன சாப்பாடு இது? வனிசத்தை அந்த பேக்காட்டி கிடக்கு. பார்ப்போம் என்ன இருக்கு. இங்கே ரெண்டு மழை போடுறாங்க.
Kalınız. Kemerinizi bağlı tutunuz ve başüstü dolaplarını açmayınız. Tüm elektronik cihazlarınızı kullanabilirsiniz. Uçak
இந்த ஏர்போர்ட்டும் வந்து நல்ல பெரிய ஏர்போர்ட் தான். என்னென்ன சம்பவம்னா அங்கே அந்த கேட் வந்து B15, இது வந்து தொங்கல்ல வந்து கிடக்கு. ஒன்றும் செய்யலாது, நடைய கட்ட வேண்டியா. நாங்கள் எஃப்ல நிற்கிறோம். B15 வரைக்கும் நடைய கட்டுவோம். சாரி, அடுத்ததில் நாங்கள் ஏறணும்னு சொன்னால் அப்படியே வந்து நேரம் வந்து ஸ்ரீலங்கா தான். அதில் ஒரு 8 மணித்தியாலம் இருக்குது. 8 மணித்தியாலம் நாங்கள் ஒரு நித்திர ஒன்று அடித்தோம்னு சொன்னால் ஓகே. என்ன உங்களை அந்த சாப்பாடு வந்து உண்மையிலே ஒரு ரொட்டிக்குள்ளே ஏதோ சீசை வச்சு தந்து விட்டாங்க. பசி அடங்கிட்டுது. பாப்போம்.
நடக்கிறோம், நடக்கிறோம், நடந்து கொண்டே இருக்கிறோம். பெர்மிங்கத்தை விட நல்ல வழியாக இருக்கு. அரை மணித்தியாலம் நடந்திருப்போம். ஒரு மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இதுக்கு வந்தீங்கன்னா செத்தியல் அரை மணித்தியாலம் நடக்கிறது. அது வெயிட்டை கொஞ்சம் கூட கொண்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தூக்கி தோளில் அடிச்சு கொண்டு நடக்க வெறுக்கும். ஓம். ஓகே, இப்போ வந்து சேர்ந்தாச்சு. நித்திர இடம் இல்லை, கண்ணாடு இல்லாமல் ஒரு மாதிரி தான் கிடக்கும். ஏழாவது முகத்தை கழுவினா ஓகே. இன்னும் ஒரு 33 கிலோமீட்டர் இருக்கு. 33 கிலோமீட்டர்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்துறை ஓரளவு தூரம். போய் இறங்கினா ஓகே, நல்லா நல்லா இருக்கும். ஓகே, நாங்கள் இதில் முடியும்னா அந்த விளையாட்டை கேட்டீங்களோ என்ன செய்கிறாரு? அடே, நீங்கள் என்ன? ஹலோ. இல்லை, அது கலரா?
அப்ப இங்கேருந்து
நாங்கள் இங்கே தான், யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். சிங்கள வேணே.
இங்கே தானே.
சிங்கள வேணாம். தமிழ் யோனா.
நல்ல கூலா. நல்ல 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 கொந்தாய் கொந்தாய். கொந்தாய்.
கட்ட.
ஆ, கரெக்டாக கரெக்டாக. ஓ ஓ. ஆ, அதில் ஒன்று தாங்கோ.
உண்டு.
ஒன்று அதில் தாங்கோ.
අයිස් ඔයාගේ අයිස් එකක් දාන්න.
அதில் ஸ்டோர் இருக்கா? சினேதம் போய் கொண்டிருக்கேன். டெக்கோரஸ் தான், பாலாபுரம் போதும். டிரைவர் அப்படிதான், நெருப்பு டிரைவர் ஓடி கொடுத்துருவார். விட மாட்டானா? விட மாட்டான்.
பார்த்துட்டா. இல்லை பாலா. இது வந்து சாரேடி மதவழி தாண்டுறோம். தண்ணி டேங்குக்கு பின்னால எங்கட வீடு. இது வந்து வாட்டர் டேங்க். அப்படின்னா இதில் ஃபோன் அடிக்காம போங்க, ஃபோன் அடிக்காம போங்க. ஓ ரக்ஷன் பாலா செல்வம். இது பார்த்தீங்கன்னா இதுதானே கண்ட வீடு. வாங்க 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 பெரியம்மா வாங்க.
வணக்கம்.
வாங்கோ. தம்பி, ஏன்னா அந்த கதிரை கொஞ்சம் முன்னுக்கு இழுத்து விட்றான். ஓ, இவர் தான் யது சார், இவர் நிது சார், இவர் யது சார். வாங்கோ.
அந்த சமயம் இருக்கா?
நீங்கள் என்ன ஐயோ வாங்கோ. இது என்ன இது? அதான் வாங்கோ. அவ எல்லாரும் வந்துட்டீங்க. உள்ள உள்ள உள்ள.